அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமச்சிவாய வாழ்க இதுலேருந்து ஆரம்பித்து குருஜியுடைய இது சன்னிதானத்திற்கு வருவதற்கு பகவானுடைய பரம கருணையால் வந்திருக்கும். இன்றைக்கி அஞ்சு மணிக்கு கேடிசி நகரில் வேதா ஹாஸ்பிட்டலுடைய தலைவர் நிறுவனர் டாக்டர் ராஜீவ்காந்தி அவருடைய அந்த மருத்துவமனையில் வச்சு நம்ம பஜனை நாம சங்கீர்த்தனம் இருக்கிறது. அதுக்காக வேண்டி நாங்கள் புறப்பட்டு வந்தோம். வந்து பகவான் உத்தரவு முதல்ல குருஜியை போய் பார்த்து குருஜி ஆற்றுல இருந்தால் நீங்கள் மற்ற நிகழ்ச்சிகளுக்கு போகணும்னு சொல்லி உத்தரவு பண்ணதுனால இங்கே வந்திருக்கோம். குருஜியை போல் ஒரு ஆத்மார்த்தமான ஒரு ஞானியை பார்க்க முடியாது. அவர் ஞானியே எழுதியிருக்கார். அவர் படிக்காத வேதங்கள் கிடையாது. வேத பாண்டித்யம் அத்தனையும் பகவான் வேதத்திற்கு முதலிடம் கொடுத்தாய் போற்றிருக்கார். அதனால அந்த மாதிரி உள்ள சந்துக்கள்
అది విసురుసాను.
அது பெரிய பாக்கியமாக இருக்கிறது. என்ன அவருடைய சேவை பகவான் கூடவே இருந்து வழியும் ஒளியுமாக இருந்து வழி நடத்துகிறார்.
இதுதான் அதிகமாக.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ram Suratkumar Yogi Ram Suratkumar Yogi
Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Maharaj Ki
Jai Om.
Jai.
Yogi Pon Kamaraj Maharaj Ki.
Jai Om.
நமஸ்காரம். அடியேன் அடியேன் இன்னைக்கு பேசணும்னு குருநாதர் அனுகிரகம் பண்ணியிருக்கார், ஆக்ஞை பண்ணியிருக்கார். என்ன பேசுறதுன்னு தெரியல. வழக்கம் போல சொல்லக்கூடிய வசனத்தையே சொல்லி ஆரம்பிக்கிறேன். இது அடியேன் பேசுறது இல்லை, எனக்குள்ள இருந்து என்னுடைய குருநாதர் பேசுறார்.
வாங்க.
அதனால இது குருநாதருடைய வார்த்தையாவே நீங்க எடுத்துக்கலாம். பகவானுக்கு செய்யற தொண்டு, இந்த பிச்சைக்காரனுக்கு செய்யக்கூடிய தொண்டு வந்து எப்பவுமே வந்து தொண்டும், அதாவது பணியும் வேலையும் நேரமும் வீண் போகாது, முன்மடங்காக பன்மடங்காக திரும்பி வரும்னு பகவான் யோகிராம் சுரத்குமார் சொல்லின்னு இருக்கார், சொல்லின்றும் சொல்லியிருக்கார், சொல்லின்றும் இருக்கார். இன்னும் ஏகப்பட்ட தடவைக்கு நிறையவே சொல்லின்னு இருக்கார். அதுல வந்து அவருடைய இந்த வார்த்தைக்கு வந்து என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, பகவான் யோகிராம் சுரத்குமாருக்கு நம்ம வந்து செய்யக்கூடிய வேலையை நம்ம வந்து செஞ்சோம்னா நம்மளுக்கு வந்து நம்மளோடைய வேலையை அவர் பார்த்துப்பார். அது வந்து குருநாதர் கூட ஒரு வார்த்தை ஒரு பாட்டுல கூட பாடுவா,
எங்கள் வேலையை சுவாமி நடத்தி கொடுப்பார், கோயில் வேலையை நாங்கள் செய்வோம்.
எங்க செய்து வருகிறோம் அப்படின்னு சுவாமி தானையா அப்படின்னு ஐயா அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
சொந்த பந்தங்கள் எல்லாம் சுவாமி தானப்பா, சுவாமி நாமமே நம்மை காக்க வேண்டும்.
ஸோ அதுக்கு வந்து என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து நீங்க வந்து பகவானுக்காக நீங்க செய்யக்கூடிய ஒரு சிறு தொண்டு கூட அது வந்து ஒரு பெரிய லெவல் வந்து இந்த வேர்ல்டுக்கே நீங்க செய்யக்கூடிய பெரிய பலாபலன் உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு குருமார்களும் வந்து இந்த அஷூரன்ஸை வந்து கொடுத்ததே இல்லை, இனிமேலும் கொடுப்பாளான்னு தெரியாது. ஏன்னு கேட்டா அதனாலதான் வந்து யோகிராம் சுரத்குமாரை எல்லாருமே வந்து தன்னை அறியாமலே பகவான் பகவான்னு சொல்லுவா சொல்றா, இன்னும் சொல்லவும் போறா. என்ன காரணம்னா அவர் வந்து பகவான் தான், தெய்வ சொரூபம் குருன்னு சொல்லுவா. தெய்வமே நம்மளுக்கு குருவா வர்றது வந்து மாணிக்க வாசகருக்கு ஈக்குவலா நம்மெல்லாம் இருக்கோம்னு நம்ம கொஞ்சம் பெருமையா பேசிக்கலாம். ஏன்னா மாணிக்க வாசகருக்கு சிவன் மாத்திரம்தான் குரு. ஆனா வந்து நம்மளுக்கு வந்து யோகிராம் சுரத்குமார் பிரம்ம விஷ்ணு ருத்ர மகேஸ்வர சதாசிவம் ஆக அஞ்சு முகத்திலையுமே நம்மளுக்கு வந்து அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு வஸ்துவா இருக்கார். அதுக்கு மேல போகும்போது லலிதையாவும் அவரே இருக்கார். லலிதைனா ஆதிபராசக்தியாவும் அவரே தான் இருக்கார். ஸோ அதனாலதான் அவரை வந்து நம்ம வந்து பரம்பொருள் அப்படின்னு நம்ம சொல்றது. ஸோ அந்த பரம்பொருளுக்கு நம்ம வந்து சேவை செய்யணும்னா நம்மளுக்கு வந்து கர்மா வந்து விடாது. அப்போ அந்த கர்மா விடாதுன்னா என்ன பண்றது அப்படின்னா, குருவுக்கு சேவை பண்ணா உனக்கு வந்து பரம்பொருளுக்கு சேவை பண்றது பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லுவா. இதுதான் சாஸ்திரங்கள்ல எல்லாம் சொல்லின்னு இருக்கு. ஆனா இன்னைக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா, நீங்க பகவானுக்கு நீங்க சேவை பண்ணீங்கன்னா நீங்க பரம்பொருளுக்கும் சேவை பண்ண பாய் பலனும் உங்களுக்கு கிடைக்கும், ஆஹ் குருவுக்கு சேவை பண்ண பலனும் கிடைக்கும். இதுதான் வந்து ஒரே கல்லுல ரெண்டு மாங்க, உட்கார்ந்த இடத்துலயே வேலை செய்யறதுங்கிறது இதுதான். இது வந்து இன்னைக்கு உண்டான லோகத்துக்கு ரொம்ப வேண்டிய ஒரு ஸ்பெஷலான குருன்னே நான் அவர் யோகிராம் சுரத்குமார் வந்து சொல்றது உண்டு. ஏன்னா வந்து நம்மெல்லாம் வந்து சோம்பேறித்தனத்துல வந்து அவார்டு வாங்கிட்டு இருக்கோம் வருஷா வருஷம் ஒருத்தருக்கு ஒருத்தர். ஸோ அதுலயும் வந்து நம்மளுக்காகவே வந்து பகவான் வந்து தன்னை வந்து சிம்பிளிஃபை பண்ணி தனக்கு உண்டான ஒரு குவாலிட்டி எல்லாம் குறைச்சி நமக்கு ஈக்குவலா அவர் பேசி நம்மளை அவரோட பாதைக்கு கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணி நம்மளை மேலே ஏத்துறார். அப்படிங்கும்போது நம்ம வந்து அவருக்கு உண்டான சேவை செய்ய செஞ்சோம்னாலே அதுவே நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பாக்கியம். இதுவே போரும். நம்மளை வந்து தனியா நம்ம மோட்சத்துக்கு போகணும், தனியா சொர்க்கத்துக்கு போகணும்னு ஜபமோ தான தர்மங்களோ பண்ண வேண்டாம். குருவுக்கு பண்ணக்கூடிய சேவையும் குருவுக்கு செய்யக்கூடிய தர்மமுமே வந்து நம்மளை காப்பாற்றும். ஸோ குருவுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சு நிறைய விஷயங்கள் சாதிச்சிருக்கா. இன்னைக்கு வந்து அதுக்கு வந்து அதுல வந்து இன்னைக்கு வந்து பை லைவ்ல இருக்கிறது வந்து நம்ம குருநாதர் யோகிராம் சுரத்குமார் பகவான் தான். அவர் மாத்திரம்தான் இன்னைக்கு வந்து லைவ்ல இருந்து எல்லாருக்கும் கேட்டதுக்கு கேட்டது கேட்டதுக்கு மேலேயுமே வந்து ரொம்ப அள்ளி அள்ளி கொடுத்து ரொம்ப பிரமிக்க வைக்கிறதுல வந்து அவருக்கு மிஞ்சி யாரும் இல்லை. அவர் வந்து வள்ளல், வள்ளலுக்கு மேலே எதுவும் வார்த்தை உண்டுன்னா சக்கரவர்த்தின்னு சொல்லலாம். அவர் வந்து சக்கரவர்த்தி. ஸோ வந்து சக்கரவர்த்தியை வந்து நம்ம வந்து பாராட்ட முடியாது. நம்ம வந்து அவருக்கு பணிஞ்சு அவருக்கு நம்ம என்னெல்லாம் சேவை செய்யணுமோ அந்த சேவைகளை நம்ம செஞ்சுட்டு வரோம். அந்த சேவைகளில் வந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமா கிட்டத்தட்ட நம்ம குருநாதர் வந்து செஞ்சுட்டு இருக்கார். அது நம்ம வந்து நம்மளுக்கு வந்து ஐக்கானா வந்து நம்மளோட குருநாதரை வச்சுக்கணும். இந்த உருவத்திலையும் யோகிராம் சுரத்குமார் தான் இருக்கார், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இருந்தாலும் இந்த உருவத்தை நம்ம ஐக்கானா வச்சுட்டு இவருக்கு ஈக்குவலா நம்மளும் சேவை செய்யணும்னு பாடு பாடுபட்டோம்னா ஏதோ ஒரு சுரித்து சிறு துளி வேணா இவர் நினைச்சாருன்னா நம்ம வந்து ஏதோ கொஞ்சம் சாதிச்சோன்னு யோகிராம் சுரத்குமார் பகவான் வந்து பாராட்டுவார். இல்லாட்டி அதுவும் கிடையாது, அதையும் சொல்லிடுறேன். என்ன ஸோ இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து பகவானுக்கு வந்து நிறைய அன்னதானம், அன்னதானத்துக்கு இங்க காணி மடத்துல வந்து அன்னதானங்கள் நடக்கிறது நிறைய. அதே மாதிரி கட்டிட பணிகளும் நிறைய நடக்கிறது. இப்போ வந்து அதுக்கெல்லாம் வந்து நீங்க வந்து தயை கூர்ந்து நீங்களோ உங்களுடைய நேரத்தையும் பணத்தையும் நீங்க வந்து தாராளமா வாரி வழங்கி நம்மளுடைய சக்கரவர்த்தி யோகிராம் சுரத்குமார் பகவானுக்கு பகவானுக்கு அனுகிரகம் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதுக்கு இது நம்மளுக்கெல்லாம் வந்து ஒரு சிறந்த வாய்ப்பு.
ధ్యాన మండపం చెప్పు.
இந்த வாய்ப்பை வந்து நம்ம வந்து பயன்படுத்திண்டு நிறைய செஞ்சு நிறைய சத்காரியங்கள்லாம் செஞ்சு நிறைய நம்மளும் வாழ்க்கையில முன்னேறக்கூடிய முன்னேறக்கூடிய காலத்துக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு ஏணிப்படியா இருக்கும். ஸோ நீங்க இதுக்கெல்லாம் நிறைய கைங்கரியத்துக்கு நிறைய உதவுங்கோ. நிறைய சத்காரியங்கள் பகவான் பேரை சொல்லி நம்மளுடைய குருநாதர் நிறைய பண்ணிட்டு இருக்கார். அன்னதானம், மெடிக்கல் கேம்ப்பு, அந்த ராஜீவ் காந்தி அந்த டாக்டர்லாம் வந்து நிறைய மெடிக்கல் கேம்ப்பு ஃப்ரீயா பண்ணி எவ்வளவோ பேருக்கு ட்ரீட்மெண்ட் ஃப்ரீயா பண்ணி நிறைய சக்சஸ் பண்ணிட்டு இருக்கார். அவ அவருக்கும் வந்து இந்த சமயத்துல நம்ம வந்து ப நன்றிகளையும் பாராட்டுகளையும் சொல்லிக்கணும். குருநாதர் ஆஹ் குருநாதருக்கு நீங்க வந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு துளி சேவையுமே வந்து அது வந்து உங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்துக்கே பரபிரம்மத்துக்கே சேவை பண்ற ஒரு பெரிய பலாபலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்ட்டு சொல்லி ஆஹ் இப்போதைக்கு அடியேன் இந்த ஸ்பீச்சை கொஞ்சம் நிறுத்திக்கிறேன். சந்தோஷம். யோகி ராம் சூரத் குமார் யோகி ராம் சூரத் கும் யோகி ராம் சூரத் குமார் ஜெய குரு ராயா. யோகி ராம் சூரத் குமார் யோகி ராம் சூரத் குமார் யோகி ராம் சூரத் குமார் ஜெய குரு ராயா. யோகி ராம் சூரத் குமார் யோகி ராம் சூரத் குமார் யோகி ராம் சூரத் குமார் ஜெய குரு ராயா.
எல்லா கஷ்டமும் தீரும் என்ன?
கண்டிப்பா.